காக்கும் கடவுளின் மனைவியான சீதாதேவி பிரதிஷ்டை செய்த லிங்கம் கரையாமல் இருப்பதில் என்ன அதிசயம் இருக்கிறது என்று கூறினார். அவர் செய்த உப்புலிங்கத்தை இப்போதும் நாம் தரிசனம் செய்யலாம். மேலும் ராமேஸ்வரம் கோவிலில் அநேகம் பேருக்கும் தெரியாத சேது மாதவர் சன்னதி ஒன்று உள்ளது. காலில் சங்கிலியுடன் பெருமாள் சேது மாதவர் சன்னதி. சுந்தர பாண்டியன் என்னும் மன்னன் பெருமாளின் தீவிர பக்தராக விளங்கினான். அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லா குறையை தீர்க்க மகாலட்சுமியே அவரது மகளாக அவதரிக்கும்படி செய்தார் பெருமாள். அவள் மனப்பருவம் அடைந்த போது பெருமாள் ஒரு இளைஞனின் வடிவில் வந்து அவளிடம் வம்பிழுத்தார். மன்னன் அந்த இளைஞனை சிறையில் அடித்து சங்கிலியால் காலை கட்டி போட்டான். பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்ட பெருமாள் அவ்வாறு சங்கிலியால் கட்டுவதற்கு இடமளித்தார். அன்று இரவில் மன்னனின் கனவில் இளைஞனாக வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது தானே என்று மன்னனுக்கு உணர்த்தவே இருவருக்கும் திருமணம் செய்விக்கப்பட்டது. இளைஞராக வந்த சுவாமி இங்கு சேது மாதவராக அருள்கிறார். அவரது காலில் சங்கிலி கட்டப்பட்டிருக்கிறது. இவரது சன்னதி அருகில் லட்சுமி நாராயணர், யோக நரசிம்மர் இருவரும் காட்சி தருகிறார்கள். கடுமையான பிதுர்தோஷம் உள்ளவர்கள் ராமேஸ்வரம் கோவிலில் உள்ள அனைத்து தீர்த்தத்திலும் நீராடிவிட்டு இந்த சேது மாதவர் சன்னதி முன்பு கடல் மணலில் லிங்கம் பிடித்து வைத்து தங்கள் கோரிக்கைகளை சொல்லி வணங்கினால் மட்டுமே கடுமையான பிதுர்தோஷத்தை நீக்கும் என்பது எவருக்குமே தெரியாத தேவ ரகசியமாகும். ராமர் இங்கு சிவபூஜை செய்த போது அவரை பிடித்த பிரம்மகத்திய தோஷம் விலகியது. அந்த தோஷம் எங்கு செல்வதென தெரியாமல் திணறியது. அதனால் வேறு யாருக்கும் பாதிப்பு உண்டாகாமல் இருக்க சிவன் பைரவரை அனுப்பினார். அவர் பிரம்மகத்தி தோஷத்தை தன் திருவடியால் அழுத்தி பாதாளத்தில் தள்ளினார். பின்னர் இத்தலத்திலேயே அமர்ந்து இங்கு வரும் மனம் திருந்திய பக்தர்களின் கொடிய பாவங்களை பாதாளத்துக்குள் தள்ளுபவர்களாக அருள் செய்கிறார். இவருக்கு பாதாள பைரவர் என்று பெயர். இவரது சன்னதி கோடி தீர்த்தம் அருகில் உள்ளது. இந்த பைரவரை வழிபட்டால் கொடிய தோஷமான பிரம்மகத்திய தோஷம், வறுமை, நோய் யாவும் உடனடியாக அகலும். ராமேஸ்வரம் கோவிலுக்கு செல்பவர்கள் பல நூறு வருடங்கள் பழமையான நீலேஸ்வரர் லிங்கம், உப்பு கல்லால் செய்யப்பட்ட உப்பு லிங்கம், சேது மாதவர் சன்னதி மற்றும் பாதாள பைரவர் ஆகிய சன்னதிகளுக்கு சென்று தரிசித்து பயன் பெறுவதற்காக இந்த விவரங்களை
பதிவிட்டிருக்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.